يا رب العالمين الله الله صل.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் சஹர் இஃப்தார் வீடியோ தாங்க பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி சஹர் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா சால்னா வந்து பார்த்தீங்கன்னா பழைய சால்னா இருந்துச்சு. சாப்பாடுமே அப்படி தான் இருக்குது. டெய்லியுமே சாப்பாடு இந்த அளவுக்கு மீதி ஆயிருது. சரி இன்னைக்கு சோறு நல்லா தான் இருக்குது, அதே வச்சிடலாம்னு சொல்லிட்டு சோறு வந்து நான் பார்த்தீங்கன்னா வடிக்கல. நேற்று வந்து எங்கள் நாத்தனார் வீட்டில் கொஞ்சம் சால்னா வந்து வாங்கிட்டோம். அவங்க வீட்டில் கறி சால்னா தான் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு தோசை வந்து ஊற்றியாச்சு. அந்த சாப்பாடுமே சாப்பிட்டுட்டு அதுலேயும் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து மீதி ஆயிடுச்சு. என் பையன் பார்த்தீங்கன்னா தோசையும் வேணாம்னு சொல்லிட்டா கொஞ்சமாக சாப்பாடு மட்டும் சாப்பிட்டுட்டு இந்த சாப்பாடுலேயும் பார்த்தீங்கன்னா மீதி இருந்துச்சு. சஹர் டைம்ல எப்பயுமே பறக்கத்தாக தான் இருக்கும் அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கப்புறம் டீ எல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு உள்ள பார்த்தீங்கன்னா என் பொண்ணு வந்து வீடியோ எடுத்துட்டு இருந்தா. சரி கூட்டி வரதை வீடியோ எடுமா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து ஜன்னல் வழியா யாரோ வர மாதிரி இருக்குமா, அஜு வர வழியா தான் இருக்கு, அஜு தான் வந்திருக்கான் போல அப்படின்னு சொல்லிட்டு புள்ள ஆசையா போய் பார்த்தா அஜுவோட ஃப்ரெண்டு தான் வந்திருந்தான். ஒருவேளை புள்ள வந்து தேடிட்டு வருதோ என்னவோ தெரியல, அஜு காணா அப்படின்னு சொல்லிட்டு. இவனும் அஜும் தான் ரொம்ப ஃபிட்டா இருப்பாங்க. எங்க தான் போச்சுன்னே தெரியல புள்ள. ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, வந்துரும் கண்டிப்பா வந்துரும், லேட்டா கூட வரும், அந்த மாதிரி வந்துரும் அப்படின்றாங்க. எங்க இருந்தாலும் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லியுமே துவா கேட்டுட்டே தான் இருக்கேன். வெளியில கூட்டி வர வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எப்பயும் போல மார்னிங் பத்து மணி கிச்சனுக்குள்ள வந்தாச்சு. வந்தோடனே முதல்ல கேஸ் செல்ஃப் எல்லாமே க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாத்திரம் எல்லாமே கழுவி முடிச்சாச்சு. ஹால் எல்லாமே கூட்டி வாரிட்டு அதுக்கப்புறம் துணி வந்து ரொம்ப நாளாக மடிக்காம இருக்கு. இன்னைக்கு ஃபுல்லாக துணியை மடிச்சு வச்சிடலாம், சண்டே அப்படிங்கிறனால என் பொண்ணு மடிச்சு வச்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சிருவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலை தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்துட்டு இருந்தேன். நான் மடிக்க மடிக்க கொண்டு வந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. துணியெல்லாம் மடிக்க கொண்டு வந்து போடும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு பாருங்க, அப்படி இருந்துச்சுங்க. அப்புறம் எல்லாத்தையும் மடிச்சு வச்சுட்டு பாப்பா வந்து எடுத்து வைக்க சொல்லிட்டேன். பாப்பாவுக்குமே மூணு வேலை கொடுத்துருந்தேன். எக்ஸ்ட்ரா தானா ஒரு வேலை இது மாதிரி செய்ய ஆரம்பிச்சிருவா. சண்டே அப்படின்னா ஏதாவது கடல் பாசி செய்கிறேன், கஸ்டர்ட் செய்கிறேன்னு ஏதாவது ஒன்று செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போல்லாம் நிறைய கற்றுக்குறா. பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முலாம்பழம் இருந்துச்சு, இதில் வந்து ஜூஸ் போட சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் நொங்கு இருந்துச்சு, அதை உரிச்சு பால் ஊற்றி பால் சர்பத்தை வந்து போட சொல்லிட்டேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு இன்னைக்கு வந்து மீன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மீன் குழம்பு தான் வைக்கலாம்னு அதுக்கு எல்லாமே ரெடி பண்ணிட்டு ஒரு பக்கம் ஜூஸ்மே போட்டு வச்சுட்டேன். மீன் வந்து கழுவிட்டு மசாலா எல்லாமே போட்டு பரட்டி வச்சாச்சு. இதையுமே தூக்கி ஃப்ரிட்ஜில் போட்டுட்டு லெமன் ஜூஸ் போடலாம், லெமன் எடுத்து வச்சுட்டேன். லெமன் ஜூஸ் போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சால்னாமே ஒரு பக்கம் தாளிச்சு விட்டாச்சு. சால்னா மீன் வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாங்காய், முருங்காய் இதெல்லாமே போட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சால்னா வந்து வைக்க போகிறேன். டேஸ்ட் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். மீன் குழம்புமே ரெடி ஆயிடுச்சு. கிச்சன்லேருந்து வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு உள்ளே போனேன். நாலு மணிக்கு தான் இன்னைக்கு வெளியே வந்தேன். அந்த அளவுக்கு வேலை இருந்துச்சு. இதுக்கப்புறம் அசர் தொழுதுட்டு உட்காந்து ஓத ஆரம்பிச்சிட்டா. பாப்பா வந்து நோம்பு திறக்கிறதுக்கு எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சுட்டா. இன்னைக்கு நம்ம வீட்டில் இஃப்தாருக்கு நோம்பு கஞ்சி, லெமன் ஜூஸ், அதுக்கப்புறம் நொங்கு சர்பத், முலாம்பழ ஜூஸ், இது நாலுங்க. கூடவே வந்து கடல் பாசி. ஆயில் ஐட்டம்னா இன்னைக்கு எதுவுமே செய்யலை. இவங்க நோம்பு திறந்துட்டு வரும்போது ஒரு கப் கேக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பப்ஸ், அதுக்கப்புறம் ஒரு உளுந்த வடை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் நாலு பேருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். Thank you friends.